கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் மீண்டும் ஒரு காரியத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். 1 பேதுரு எழுதின பொதுவான நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்தில் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஜீவனை விரும்பி, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார், ஜீவனை விரும்பி. எந்த ஜீவனை? உலகத்தில் எல்லாத்துக்குமே ஜீவன் உண்டு, மாம்சத்தோடு இருக்கிற எல்லாத்துக்குமே ஜீவன் உண்டு. ஆனால் நித்திய ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும், இந்த பொல்லாப்புக்கு தன் நாவை விலக்கி காத்து, கபடத்துக்கு தன் உதடுகளை விலக்கி காத்து, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். ஆகவே கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாய் இருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. நீங்கள் நன்மை செய்து நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? நீதி நிமித்தம் நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அவருடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். இது சொல்றாரு, நீதி நிமித்தம் நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான். இப்போ கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு நீதியான ஒரு வாழ்க்கை. அந்த நீதியான வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறாரு, நீதி நிமித்தம் நீங்கள் பாடுபட்டார். இப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட நீதிக்காகத்தான் அவர் பாடுபட்டார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நீதிக்காக நாம் பாடுபடுகிறவர்களாய் இருப்போமானால் நம்ம பாக்கியவான்களாய் இருப்போம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஜீவனை விரும்பி, ஜீவனை விரும்பி அந்த நித்திய ஜீவனை நாம் விரும்ப வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை நாம் விரும்ப வேண்டும். அப்படி உண்மையாய் விரும்புகிறவர்களுக்கு கண்டிப்பாக பாடுகள் உண்டு. நாம் அதையெல்லாம் சகித்து நீதி நிமித்தம் பாடுபட்டால் பாக்கியவான்களாக இருப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.